விதைப்பந்தை கையில் எடுத்து வீசி எறிஞ்சா உலகுக்கே நல்லதுங்க.
நான் சிவகுமார் சாரை பற்றி கண்டிப்பாக சொன்னேன். நான் அனைத்து மக்கள் சக்தி இயக்கத்தை வந்து மிகப்பெரிய ஒரு சமூக சேவை ஒரு அமைப்பை உருவாக்கணும் சார் சொன்னேன். ஒன்று, என்னை வந்து என்னை நம்பி அவரோட கவர்மெண்ட் லெட்டர் பேரில் என்னை எழுதி நீ மிகப்பெரிய ஜெயிப்பேன்னு சொல்லி மிகப்பெரிய இன்னைக்கு வந்து எனக்கு மிகப்பெரிய ஜட்ஜிலேருந்து ஒரு முப்பது நாற்பது பேர்லேருந்து என் லெட்டர் பேரில் கவர்மெண்ட்டை எழுதி கொடுத்துறாங்க. ஆனால் என்னை முத முதல் நம்பி இந்த kalaimagan வந்து ஜெயிப்பாப்பல அப்படி சொன்னவர் வந்து எங்கள் அண்ணன் சிவகுமார் அண்ணன்.
பதினைந்தில் நமது முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் இறந்த பொழுது இங்கிருந்து எத்தனை வாகனங்கள் பேய்க்கரும்புக்கு செல்கிறது என்ற பணியை எனக்கு கொடுத்தார்கள். ஒரு கண்ட்ரோல் ரூம் ரெடி பண்ணிட்டு நாங்கள் பார்த்தோம். நிறைய பேர் கேட்டாங்க, எப்படி இவ்வளவு கூட்டம் அவருக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருக்கு இயக்கம் இல்லை, மன்றம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒன்லி அன்பும் மக்கள் மீது கொண்ட அந்த நம்பிக்கையும் தான் நிறைய பேர் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க. அது எல்லோருக்கும் நம் எல்லோருக்கும் அது ஒரு படிப்பினையாக இருக்கணும். சைதை சார் சொன்ன மாதிரி பணம் காசு போட போகிறதில்ல. அண்டே சொன்ன மாதிரி மில்லியனர் பில்லியர்னா பணம் வச்சிருக்கிறீங்களே, ம பலருடைய மனதை வைத்திருப்பவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். நிறைய விஜிபி சந்தோஷ் சார் அவர்கள் மூலம் நிறைய ஊர்வலம் நடத்தணும். கங்கை அமரன் அவர்கள் மூலம் கடற்கரையெல்லாம் வந்து அப்துல் கலாம் பற்றி ஒரு பாடல் எழுதணும். அந்த எழுதப்பட்ட கவிதை இன்று பேய்க்கரும்பில் வந்து நினைவிடத்தில் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கெல்லாம் உதவி செய்த கலைமகனுக்கும் மற்ற அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஆர் சிவகுமார் ஐபிஎஸ் மேடைக்கு வரவேற்கிறோம். Please welcome on the stage sir. புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர் பாடின தர்மம் தலை காக்கும் படம், தர்மம் தலை காக்கும் படத்துலேருந்து தர்மம் தலை காக்கும் கேவி மாமாவோட மியூசிக்கில் வந்தக்கூடிய பாட்டு.
இந்த பாடலை மனிதநேய செம்மல் அண்ணன் சைதை துரைசாமி முன்னாள் மேயர் அவர்களுக்கு அர்ப்பணிக்கின்றேன்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலை வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலை வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. என்றும் தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
சிறப்பாக பாடின சிவகுமார் சாருக்கு, ஐபிஎஸ் சாருக்கு ஒரு கைத்தட்டல் வாழ்த்து கரகோஷம் கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் மே.
கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது தொடக்க காலத்திலிருந்தே நானும் அவர் கூட இருந்திருக்கிறேன். அவருடைய வளர்ச்சி மிக அபரிதமாக இருக்கிறது. மிகச்சிறப்பாக, எளிமையாக, நேர்மையாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த எளிமையும் நேர்மையும் சமுதாய அக்கறையும் அவரை வாழ வைக்கும். பெரியவர்களெல்லாம் அங்கு வாழ்த்தியிருக்கிறார்கள். இந்த வாழ்த்துப்படி அவர் இன்னும் வாழ்க்கையில் பல வெற்றி பெற வேண்டும். இதுபோல சமுதாய சிந்தனை உள்ள ஆயிரக்கணக்கானவர்களை உருவாக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.